வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அகிலா கணேஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டம் நாளை கூடுகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி திருப்பி அனுப்பிய பத்து மசோதாக்களையும் மீண்டும் அவையில் நிறைவேற்ற முடிவு. டெல்டா மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை ஆய்வு செய்த அமைச்சர்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் இன்று அறிக்கை அளிக்கின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடக்கம். வரும் இருபத்தாறாம் தேதி மகாதீபம் ஏற்பாடு தீவிரம். வங்கக்கடலில் இன்று புயல் உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். பதினெட்டாம் தேதி அதிகாலையில் வங்கதேசத்தில் கரையை கடக்கும் எனவும் அறிவிப்பு. மத்திய பிரதேச மாநிலத்தில் இன்று சட்டப்பேரவைத் தேர்தல். வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார். இஸ்ரேல் தாக்குதலில் உருக்குலைந்த காசா, உயிர் தப்பிய மக்கள் உணவு கிடைக்காமல் தவிப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி. தென்னாப்பிரிக்காவை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பத்து சட்ட மசோதாக்களை திருப்பி அனுப்பிய நிலையில் அவற்றை எந்த திருத்தமும் இன்றி மீண்டும் அவையில் நிறைவேற்றும் விதமாக வரும் சனிக்கிழமை சிறப்பு சட்டப்பேரவைக் கூட்டம் நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார்.
மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நீண்ட நாட்களாக சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மசோதாக்களை எந்த முடிவும் சொல்லாமல் இருந்தார்கள். பல சட்டமன்ற மசோதாக்கள் திருப்பி அனுப்பியிருப்பதாக அறிகிறேன். ஆகவே அவற்றை இந்த அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த அவசர சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டச் சொல்லியிருக்கின்றார்கள். வருகிற நாளை மறுநாள் சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு சட்டப்பேரவை கூட்டம் அவசர கூட்டம் கூடும்.
புதுச்சேரியில் கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை அமைப்பது தொடர்பாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தனியார் நிறுவன பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் முதற்கட்டமாக நாற்பது எம் எல் டி அளவுக்கு கடல் நீரை குடிநீராக்கும் ஆலை அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக சென்னை நெமிலியில் கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை செயல்படுத்தி வரும் தனியார் நிறுவனத்தின் பிரதிநிதிகளுடன் புதுவை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆலோசனை நடத்தினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். ஆலங்காட்டு பிரிவு பகுதியில் டேங்கர் லாரியும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி கேட்டு தாம் மிகுந்த வேதனையடைந்ததாக முதல்வர் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிதி வழங்க தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஊதிய உயர்வு மற்றும் பணி உயர்வு தொடர்பாக அரசு மருத்துவர் சங்கங்கள் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் சென்னை ஓமந்தூரார் மருத்துவமனை வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவர்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் பெரும்பாலான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் மா சுப்பிரமணியன் அடுத்த கட்டமாக நிதியமைச்சர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி முடிவு எடுப்பதாக உறுதியளித்தார். இதையடுத்து மருத்துவர் சங்கங்களின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் தங்கள் போராட்டத்தை ஒத்திவைத்தனர்.
மதுரை மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற்று வருவோரின் எண்ணிக்கை முப்பதாக உயர்ந்துள்ளது. நேற்று ஒரே நாளில் ஆறு பேருக்கு டெங்கு பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மட்டும் மூன்று குழந்தைகள் உட்பட பதினைந்து பேர் டெங்கு பாதிப்பிற்கு சிகிச்சை பெற்று வருகின்றனர். டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கை மாவட்டம் முழுவதும் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மருத்துவ விஞ்ஞானிகளை உருவாக்கும் எம் டி பி ஹெச் டி படிப்புகளை ஐ ஐ டி சென்னை அறிமுகம் செய்துள்ளது. ஒருங்கிணைந்த மருத்துவ பல்துறை சார்ந்த பயனளிக்கக்கூடிய ஆராய்ச்சியில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த கூட்டு முயற்சி உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் துணைவேந்தர் உமாசேகர், ஐ ஐ டி இயக்குநர் காமகோட்டி ஆகியோர் கையெழுத்திட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஐ ஐ டி இயக்குநர் காமகோட்டி, அடுத்த பதினைந்து அல்லது இருபது ஆண்டுகளில் நமது மாணவர்களும் நோபல் பரிசை பெறுவார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு வரும் இருபத்தி ஆறாம் தேதி மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. இதையொட்டி திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர்கள் ஏ வ வேலு, சேகர்பாபு, மாவட்ட ஆட்சியர் முருகேஷ் ஆகியோர் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது கோவிலில் அதிகாலை பரணி தீப நிகழ்வுக்கு நான்காயிரம் பக்தர்களும், மாலை நடைபெறும் மகாதீப நிகழ்விற்கு ஏழாயிரம் முதல் ஏழாயிரத்து ஐநூறு பக்தர்களும் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக முன்னுரிமை அடிப்படையில் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் மட்டுமே மலை மீது ஏற அனுமதிக்கப்படுவார்கள் எனவும் அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் காலை ஆறு மணிக்குள் கோவிலில் உள்ள அறுபத்து மூன்று அடி உயர கொடிமரத்தில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் நினைவிடத்தில் அமைச்சர்கள் சேகர் பாபு மற்றும் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கற்பூரம் காட்டி வழிபட்டனர். மேல்மருவத்தூர் பங்காரு அடிகளார் நினைவிடத்திற்கு சென்ற அமைச்சர்கள் சேகர் பாபுவும் செஞ்சி மஸ்தானும் அங்கு கற்பூரம் காட்டி வழிபாடு செய்தனர். பின்னர் அவர்கள் ஆதிபராசக்தி அம்மனை தரிசனம் செய்தனர். கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத கடைமுழுக்கு தீர்த்தவாரி உற்சவம் விமரிசையாக நடைபெற்றது. நாகேஸ்வரர், அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் காவிரி ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். பின்பு காவிரி ஆற்றின் பகவத் படித்துறையில் அஸ்திர தேவருக்கு இருபத்தோரு வகையான மங்களப் பொருட்களால் அபிஷேகம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடந்தது. முன்னதாக இந்து சமய அறநிலையத்துறை கோவில் ஆய்வாளர் பிரீத்திகா முன்னிலையில் கோவில் உண்டியல்கள் திறக்கப்பட்டன. தொடர்ந்து கோவில் ஊழியர்கள் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். உண்டியலில் மொத்தமாக ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம், நானூற்று ஐம்பது கிராம் தங்கம், இருநூற்று ஐம்பது கிராம் வெள்ளிப் பொருட்களை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். நெல்லை மாவட்டம் அம்பை அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருந்து வனவிலங்குகள் அணைப்பகுதிக்கு நீர் அருந்த வருகின்றன. நேற்று தண்ணீரை தேடி மணிமுத்தாறு அருவிக்கு செல்லும் சாலை வழியாக மணிமுத்தாறு அணைக்கு காட்டெருமைகள் குட்டிகளுடன் கூட்டமாக வந்தன. இதை அவ்வழியாக சென்ற சுற்றுலாப் பயணிகள் தங்கள் செல்போன்களில் வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர்.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகே சுமார் பதினைந்து அடி நீளமுள்ள ராட்சத ஆண் ராஜநாகத்தை வனத்துறையினர் பிடித்தனர். கோவிந்தபேரியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் ராஜநாகம் ஊர்ந்து செல்வதை பார்த்த பணியாளர்கள் கடையம் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து வந்த வனத்துறையினர் புதரில் பதுங்கியிருந்த பதினைந்து அடி நீளமுள்ள ஆண் ராஜநாகத்தை லாவகமாக பிடித்தனர். பின்னர் அந்த ராஜநாக பாம்பு அடர்ந்த வனப்பகுதியில் விடப்பட்டது. மண் சரிவால் சேதமடைந்த ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் முடியாததால் மீண்டும் இரண்டு நாட்களுக்கு மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மலை ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் கடந்த ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை மலை ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. இந்நிலையில் சேதமடைந்த ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் முடிவடையாததால் இன்றும் மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. சேலத்தில் இருந்து சிதம்பரம் நோக்கி சென்ற அரசு குளிர்சாதன பேருந்தை வடலூரில் டிக்கெட் பரிசோதகர்கள் நிறுத்தி பயணிகளின் டிக்கெட்டுகளை ஆய்வு செய்தனர். அப்போது பயணிகளிடம் போலி டிக்கெட் இருந்ததால் குழப்பமடைந்த அதிகாரிகள் இதுகுறித்து நடத்துனரிடம் கேட்டனர். நடத்துனர் முறையாக பதிலளிக்காத நிலையில் அவரிடம் போலி டிக்கெட்டுகள் இருந்ததைக் கண்ட அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்து விசாரித்தனர். விரைவு பேருந்தை அனைத்து நிறுத்தங்களிலும் நிறுத்தி பயணிகளை ஏற்றி போலி டிக்கெட்டுகளை வழங்கி மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து சேலம் பணிமனைக்கு பேருந்தை திருப்பி அனுப்பிய அதிகாரிகள் ஓட்டுநர், நடத்துனரை அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிவேகமாகவும் பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையிலும் இருசக்கர வாகன சாகசத்தில் ஈடுபட்ட சிலர் அதை வீடியோ எடுத்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டனர். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் பூசப்பதட்டு பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித், நல்லூர் பகுதியைச் சேர்ந்த ஆகாஷ் என்ற ஜெயராமன் மற்றும் பதினேழு வயது சிறுவர் உட்பட மூன்று பேரை கைது செய்தனர். அவர்களில் இரண்டு பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதுபோன்று சாகசங்களில் ஈடுபடும் இளைஞர்கள் கண்காணிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சென்னை சவுகார்பேட்டையைச் சேர்ந்த ஒருவர் சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் தனது மகளின் புகைப்படத்தை ஆபாசமாக சித்தரித்து தனது டெலிகிராம் செயலிக்கு அனுப்பிய அடையாளம் தெரியாத நபர் மீது நடவடிக்கை எடுக்கும்படி குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்திய போலீசார் குற்றச்செயலில் ஈடுபட்டவரின் செல்போன் எண், I M E I விவரம் ஆகியவற்றை ஆராய்ந்ததில் அவர் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுபம் கஜான்ஜி என்ற இளைஞர் என்பது தெரியவந்தது. இதையடுத்து சுபம் கஜான்ஜியை போலீசார் கைது செய்தனர். இவர் அந்த பெண்ணின் உறவினர் என்பதும் தனது ஆசைக்கு அந்த பெண் இணங்காததால் அவரை ஆபாசமாக சித்தரித்து டெலிகிராமில் அனுப்பியதும் தெரியவந்தது. அவரிடம் இருந்து இரண்டு லேப்டாப்கள், ஆறு செல்போன்கள், ஆறு ஹார்ட் டிஸ்கள் மற்றும் பதினெட்டு மெமரி கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திண்டுக்கல்லில் உரிமமின்றி செயல்பட்டு வந்த மருத்துவமனை சீல் வைக்கப்பட்ட விவகாரத்தில் மருத்துவர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வந்த மருத்துவமனையில் காலாவதியான மாத்திரைகள் வழங்கியது, உரிமம் இன்றி செயல்பட்டது தொடர்பாக கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சீல் வைக்கப்பட்டது. இந்நிலையில் அங்கு மருத்துவராக பணியாற்றிய சித்ரா பிரியதர்ஷினி மருத்துவம் படித்ததற்கான சான்றிதழ் இல்லாமல் பணியாற்றியதைத் தொடர்ந்து நான்கு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
கோவை தனியார் கல்லூரி ராகிங் விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட ஏழு மாணவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் அளித்து கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அந்த கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படிக்கும் ரூபக் வர்மா என்ற மாணவரை சீனியர் மாணவர்கள் சிலர் மொட்டை அடித்து ராகிங் செய்தனர். இது தொடர்பாக ரூபக் வர்மா அளித்த புகாரின் பேரில் கல்லூரி விடுதியில் தங்கி படிக்கும் எட்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் ஏழு பேரை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தலைமறைவாக இருக்கும் ஒரு மாணவரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னையில் கல்லூரி மாணவிக்கு மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்து வீடியோ எடுத்து மிரட்டிய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையைச் சேர்ந்த கல்லூரி மாணவியை உதயபாஸ்கர் என்ற இளைஞர் தனக்கு திருமணமானதை மறைத்து காதலித்துள்ளார். ஒரு கட்டத்தில் குளிர்பானத்தில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அவர் அதனை வீடியோவும் எடுத்துள்ளார். மாணவி அவரிடமிருந்து விலகத் தொடங்கியதும் வீடியோவை சமூக வலைதளங்களில் வெளியிடப் போவதாக மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் பேரில் திருவொற்றியூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் உதயபாஸ்கரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக இந்தியாவின் முதல் on street night formula four பந்தயம் சென்னையில் டிசம்பர் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. சென்னை தீவுத்திடல் மைதானத்தை சுற்றிய சாலைகள் பந்தய சுற்றுகளாக உத்தேசிக்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை போக்குவரத்து மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி கொடிமரச்சாலை போர் நினைவிடத்தில் இருந்து வாலாஜா சந்திப்பு வரை வாகனங்கள் செல்ல அனுமதியில்லை. குறுகலாக்கப்பட்ட சாலைகளில் கனரக வாகனங்கள் செல்ல அனுமதியில்லை என்றும் அவை பல்லவன் சாலை, சுவாமி சிவானந்தா சாலை வழியாக திருப்பிவிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வலுப்பெற்றுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று நாளை அதிகாலை வங்கதேச கடற்கரை மோங்லா கேப்புபாராவிற்கு இடையே கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் குமரி, நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகரில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திரயான் த்ரீ விண்கலம் L V M three M four ராக்கெட்டின் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்நிலையில் விண்வெளியில் செயலிழந்த ராக்கெட்டின் ஒருங்கிணைந்த சில பாகங்கள் விண்ணில் ஏவப்பட்ட நூற்றி இருபத்தி நான்கு நாட்களுக்கு பின் பூமியின் வளிமண்டலத்தில் மீண்டும் கட்டுப்பாடின்றி நுழைந்தன. அவை நேற்று முன்தினம் வடக்கு பசிபிக் பெருங்கடலில் வெற்றிகரமாக விழுந்ததாக தகவல் வெளியானது. அதனை இஸ்ரோ உறுதி செய்த நிலையில் சர்வதேச விண்வெளி அமைப்பின் வழிகாட்டுதலின்படி ராக்கெட் அமைப்பு செயலிழக்க வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் மகர விளக்கு மண்டல பூஜைகளுக்காக நடை திறக்கப்பட்டது. சபரிமலையில் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையும் டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை மகர விளக்கு பூஜைகளும் நடைபெறவுள்ளன. அதை முன்னிட்டு சபரிமலை கோவில் நடை திறக்கப்பட்ட நிலையில் சன்னிதானம் மற்றும் பம்பை பகுதிகளில் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளனர். பக்தர்களின் கூட்டத்தை கட்டுப்படுத்த சபரிமலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது.
உலகக்கோப்பை நூறு சதவீதம் நமதே என நடிகர் ரஜினிகாந்த் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. But definitely hundred percent cup ನಮ್ಮದೇ.
உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை மூன்று விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு ஆஸ்திரேலியா முன்னேறியது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணியின் கேப்டன் பவுமா பேட்டிங் தேர்வு செய்தார். தொடர்ந்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி கடைசி ஓவரில் இருநூற்று பன்னிரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து இருநூற்று பதிமூன்று ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி எட்டாவது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதினைந்து ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியாவை ஆஸ்திரேலியா எதிர்கொள்ள உள்ளது. உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றால் நிர்வாணமாக ஓடுவேன் என தெலுங்கு நடிகை ரேகா போஜ் தெரிவித்துள்ளார். இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டுள்ள அவர், வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா வென்றால் விசாகப்பட்டின கடற்கரையில் நிர்வாணமாக ஓடுவேன் என குறிப்பிட்டுள்ளார். விளம்பரத்துக்காக இப்படி சொல்லவில்லை என்றும் இந்திய அணி மீதான அன்பினால் சொல்கிறேன் என்றும் அவர் கூறியுள்ளார். பல்வேறு நாடுகளில் இந்த கலாச்சாரம் உள்ளதாகவும் நடிகை ரேகா போஜ் விளக்கம் அளித்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் தோனி தனது மனைவி சாக்ஷியுடன் உத்தரகண்டிற்கு சென்றார். அங்கு தனது மூதாதையரின் கிராமத்திற்கு சென்ற தோனி தனது மனைவியுடன் இணைந்து வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து அங்கு வசிப்பவர்களிடம் தோனி ஆசி பெற்றார். மேலும் கிராம மக்களுடன் இணைந்து தோனியும் சாக்ஷி தோனியும் இணைந்து புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். இஸ்ரேல் ராணுவத்தின் உக்ர தாக்குதலில் உருக்குலைந்த காசாவில் உயிர் தப்பிய மக்கள் உணவு கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். காசாவில் ஐநா உதவியுடன் பள்ளி கட்டிடங்களில் தஞ்சமடைந்துள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் அடுத்த வேளை உணவின்றி கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். பசியில் தவிக்கும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்காக பொதுவெளியில் ஆங்காங்கே கிடைத்த பொருட்களைக் கொண்டு உணவு தயாரித்து வழங்கப்படுகிறது. கடைவீதி வெறிச்சோடி கடைகள் பொருட்களின்றி காலியாக காட்சியளிக்கின்றன. காசா மக்களுக்கு இனிவரும் நாட்களில் உணவு பெரும் பிரச்சினையாக இருக்கும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழக சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டம் நாளை கூடுகிறது. ஆளுநர் ஆர் என் ரவி திருப்பி அனுப்பிய பத்து மசோதாக்களையும் மீண்டும் அவையில் நிறைவேற்ற முடிவு. டெல்டா மாவட்டங்களில் கனமழையால் ஏற்பட்ட பயிர் சேதங்களை ஆய்வு செய்த அமைச்சர்கள் முதல்வர் ஸ்டாலினிடம் இன்று அறிக்கை அளிக்கின்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று தொடக்கம். வரும் இருபத்தாறாம் தேதி மகாதீபம் ஏற்பாடு தீவிரம். வங்கக்கடலில் இன்று புயல் உருவாகும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். பதினெட்டாம் தேதி அதிகாலையில் வங்கதேசத்தில் கரையை கடக்கும் எனவும் அறிவிப்பு. மத்திய பிரதேச மாநிலத்தில் இன்று சட்டப்பேரவைத் தேர்தல். வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார். இஸ்ரேல் தாக்குதலில் உருக்குலைந்த காசா, உயிர் தப்பிய மக்கள் உணவு கிடைக்காமல் தவிப்பு. உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா வெற்றி. தென்னாப்பிரிக்காவை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.